பற்றி சொல்லுங்க.
ஓகே, வணக்கம். நான் ரஞ்சனா நாச்சியார். நான் இந்த படத்தில், பார்க் படத்தில் நான் காப்பா பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் மூவியில் காப்பா பண்ணியிருக்கிறது. அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ரோல். இந்த மூவியை, அந்த ஸ்டோரியை அப்படியே கேரி பண்ணிட்டு போகிற ஒரு வெரி இம்பார்ட்டண்ட் ரோல். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் இன்றைக்கி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறது. அண்ட் படத்தோட ப்ரொடியூசர் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் இந்த படம் பண்ணியிருக்காரு. அவருக்கு இது ஒரு நல்ல மூவியாக இருக்கணும். இயக்குனருக்கும் இது முதல் படம். ஹீரோ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தமன் அண்ட் ஸ்வேதா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹார்ட் ஒர்க் லைக் சும்மா ஆக்டிங், சாங்கு அந்த மாதிரி சீன்ஸ் மாதிரி இல்லாமல் இது ஒரு ஹாரர் மூவிங்கும் போது அதுக்கான எஃபோர்ட் ரொம்ப நிறைய போட வேண்டியது இருக்கும். அது மாதிரி அதை ஷூட்டிங்கில் கூட நம்ம அவங்களோட ஒர்க்கை பார்த்ததுல எனக்கு ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் மூவி அவங்கெல்லாம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ரொம்ப ஸ்பெஷலாக அதுக்குன்னு கேர் கொடுத்து ஒவ்வொரு சீனும் பண்ணது ரொம்ப நல்லா ஒரு ஃபீலாக இருந்தது. இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணுன்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
இது உங்களுக்கு எத்தனாவது மூவி இது?
எனக்கு இது எயிட்டீன்த் மூவி.
அது எயிட் மூவிலேருந்து எது பெஸ்ட்டான படம்?
Eighteen eighteen
eighteen movie. அதில் எந்தெந்த படம் குறிப்பிட்டு சொல்ல முடியுங்களா?
எந்த எந்த
எந்தெந்த மெயினான, அதாவது நல்ல எந்த படம், எந்தெந்த படம்?
நான் நடித்த படங்கள் இல்லையா? நான் நடித்த படங்களில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லக்கூடிய படம்னு பார்த்தீங்கன்னா டைரி லாஸ்ட்டாக வந்தது. லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆனது டைரி. ஸோ டைரி பேர் கொடுத்தது எனக்கு. அதுக்கப்புறம் இந்த மூவி தான் ரிலீஸ்க்கு இப்போ வரப்போகுது.
நெக்ஸ்ட் மூவி ஏதாவது கையில் வச்சுருக்கீங்களா?
இருக்குது, நிறைய மூவிஸ் இருக்குது. மாயன் இருக்குது, இன்னும் நிறைய மூவிஸ் இருக்குது. சொல்கிறேன். Thank you.
Okay okay madam. Hello.